நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE எக்ஸாமிற்கு எல்லோருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவி லிஸ்ட் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சிவி லிஸ்ட்ல தேர்வர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய தகவலாக, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எப்படி வந்து உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்காங்க, சிவி லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லா வழிமுறைகளையுமே பின்பற்றி தான் உங்களுக்கு சிவி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாமே இங்கே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பயோடேட்டா ஃபார்ம், சுய விவர குறிப்பு, அதே மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் சர்டிபிகேட், ஆளறி சான்றிதழ், ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இரண்டு ஃபார்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், தெல்ல தெளிவாக வந்து இதை நம்ம என்ன செய்யணும், ஃபில் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டையுமே நம்ம என்ன செய்யணும், தெளிவாக ஃபில் பண்ணி வச்சுக்கிற கூடியதை ஆசிரியர்கள் புரிந்துக்கணும். அதே மாதிரி நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியது ஒன்று ஒரு போஸ்டிங்க்கு ஒன்னு is to two ஃபைவ்ங்கிற மெத்தடில் கால் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த டீட்டெயில் என்னங்கிறதா கமெண்ட்ல நிறைய ஆசிரியர்கள் கேட்கக்கூடியது. ஸோ இந்த சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நான்கு காலி பணியிடங்களுக்கு ஐந்து ஆசிரியருங்கிற விகிதத்துல தான் உங்களை என்ன செஞ்சிருக்காங்க, கூப்பிட்டுருக்காங்க. ஒரே மதிப்பெண் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, அதே மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடிய வேக்கன்சி ஃபுல்லாமே ஃபில் பண்ணக்கூடிய அளவிற்கும் சரி, எல்லாத்தையுமே இந்த டீட்டெயிலை ஃபுல்லாமே நீங்க படிச்சு பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். கம்யூனிட்டி, அதே மாதிரி உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்ல உங்களுடைய வெயிட்டேஜை கால்குலேட் பண்ணி ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா டீட்டெயிலுமே இந்த நியூஸை பார்த்தாலே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், புரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உங்களுடைய அந்த லிஸ்ட்ல, கால் லிஸ்ட்ல என்ன கேட்டகரி, எதுக்காக உங்களை அழைச்சிருக்காங்க, ஜென்ரல் அழைச்சி அழைச்சிருக்காங்களா, ஸோ என்ன டீட்டெயில், பிஎஸ்டிஎம்மா, எல்லாமே உங்களுக்கு அதுல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நிறைய ஆசிரியர்கள் செகண்ட் லிஸ்ட்டுங்கிறதுக்கான டீட்டெயிலும் கேட்டிருந்தீங்க. அதற்கான வாய்ப்புகள்ங்கிறதும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு டோட்டலா எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இனிமேங்கிற பட்சத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்களை சரி பண்ணி எடுக்கக்கூடியதற்கான லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதனால செகண்ட் லிஸ்ட்டுங்கிறது மிகவும் கடினம் தான், அதை நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒன்று. ஸோ இப்போதைக்கு வந்து TRB முதல் கட்டமாக சிவி லிஸ்ட் ஃபர்ஸ்ட் லிஸ்டானது வெளியிட்டிருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ், பாட்னி, சுவாலஜி, ஜியாகிரபி மிகவும் குறைவான காலி பணிகள் இடங்கள் உள்ள இந்த சப்ஜெக்ட், அதே மாதிரி குறைவான தேர்வர்கள் உள்ளடக்கிய இந்த சப்ஜெக்டுக்கு ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பாடப்பிரிவிற்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம சப்ஜெக்டுக்கு எப்போ வருதோ நம்ம திருப்பியும் உங்களுக்கு தகவல் கொடுப்போம், நீங்க பயன்படுத்திக்கலாம். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சிவி ரெண்டு நாள் நடைபெறுது. முப்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு இரண்டு நாள் நடக்குது. அந்த மேக்ஸோட லிஸ்ட்ல கடைசியில பாத்தீங்கன்னா எந்த சீரியல் நம்பர்ல இருந்து எந்த சீரியல் நம்பர் வரைக்கும் முப்பதாம் தேதி, முப்பத்தி ஒன்னாம் தேதி எந்த சீரியல் நம்பர், அது தெளிவா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாட்னிக்கு ஒரே நாள் தான், சுவாலஜிக்கு ஒரு நாள், ஜியாகிரபிக்கு ஒரு நாள். உங்களுக்கான இடம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க, எந்த ஏரியாங்கிறத வந்து பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட். ஸோ ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய தகவல் என்னன்னா நம்மளுடைய நேம் இருக்குதாங்கிறத நம்ம என்ன செய்றோம், ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணிட்டு இந்த லிஸ்ட்டை ஃபுல்லாமே டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் எடுத்துருங்க. எடுத்து என்ன கேட்டகரிக்கு அழைச்சிருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எல்லா டீட்டெயிலுமே நம்ம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆளவி சான்றிதழ், சுய விவர பட்டியல், ஸோ இந்த ஃபார்மையும் தெளிவா ஃபில் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், சிவிக்கு தேவையான டாக்குமெண்ட் குறித்த வீடியோ கொடுப்போம். அதையுமே நீங்க என்ன செய்யுங்க, பயன்படுத்திக்கிட்டு சிவிக்கு தயாராகுங்க. அப்ப நீங்க இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டையும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சிவி லிஸ்டையும் கையில வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தேர்வர்கள் அடுத்து செய்ய வேண்டிய தகவல். ஸோ அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம கொடுப்போம். அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னது மாதிரிதான் ஒரு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சீரியல் நம்பர், அடுத்து ரோல் நம்பர், அடுத்து ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய name, date of birth, gender, community, P S T, எல்லா டீட்டெயிலுமே கடைசியில பாருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் செஞ்சிருக்காங்க. வெயிட்டேஜ் மார்க் என்ன மார்க் வெயிட்டேஜ்ல இருக்குது, ஸோ அந்த வெயிட்டேஜ் மார்க்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேப்பர், அதாவது பார்ட் பில எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, ரெண்டையுமே கால்குலேட் பண்ணி டோட்டல் மார்க் என்ன, டோட்டல் மார்க் மேத்தமெட்டிக்ஸுக்கு நூத்தி முப்பது, ஜிடில எத்தனை பேரை கூப்பிட்டுருக்குறாங்க, ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஒரு முறை எல்லாருமே பாருங்க. அதர் சப்ஜெக்ட்ல இருக்கிறவங்களும் பாருங்க எந்த அளவுக்கு கட் ஆஃப் இருக்குதுங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். கடைசியில உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த லிஸ்ட் கடைசியில முப்பதாம் தேதி யாரு, முப்பத்தி ஒன்னாம் தேதி யாருங்கிறதையும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. அதர் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த கட் ஆஃபை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிக்கும். பாருங்க, சீரியல் நம்பர் ஒண்ணுல இருந்து இருநூத்தி இருபது வரைக்கும் முப்பதாம் தேதி, இருநூற்றி இருபத்தி ஒண்ணுல இருந்து நானூத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் முப்பத்தி ஒண்ணாம் தேதி. மொத்தம் மேத்தமெட்டிக்ஸுக்கு நானூத்தி முப்பத்தி ஒரு ஆசிரியர்களை என்ன செஞ்சிருக்காங்க, அழைச்சிருக்காங்க. இதுல கடைசி மார்க் என்ன, ஸோ எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு TRB வெளியிடக்கூடிய செய்திகள், இதனை குறித்த சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.